ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம காலேஜில் படிக்கிற போது கூட நம்ம இவ்வளோ அப்ரிஷியேஷன் பண்ணுவாங்களா நமக்கு தெரியாது. இவ்வளோ பெருசாக நடத்தி ஒரு அவங்க சொன்ன மாதிரி, மேம் சொன்ன மாதிரி ஒரு குவீன் மாதிரி நம்மளை அப்ரோச் பண்ணதுலாம் வாவாக இருந்துச்சு. அவங்களோட ஸ்பீச்சு, வந்த சீஃப் கெஸ்ட்டு அவங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்கும்போது நமக்கு இன்னும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒர்க் பண்ண போகிறோம், என்ன நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பிளான் இருக்குது, எல்லாமே அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பாத்வே மாதிரி எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி மெடல்லாம் வாங்குறது வந்து வாவாக இருக்குது. I feel very proud. Thank you so much. And
ஆக்சுவலாக நமக்கு காலேஜில் கூட இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், ஆக்சுவலாக இது Festival தான். இது அவங்க மேம் சொன்ன மாதிரி இது ஒரு Festival தான். ஸோ இவ்வளோ பெரிய Festival மாதிரி வச்சு ஒரு ஃபேமிலியும் கூட வந்து together, institute together with family அப்படின்னும் போது ரொம்ப really we are proud about it. So ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் எங்களோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுவோம். அண்ட் மேம் வந்து இன்னும் நல்லா பெரிய லெவல் போகணும் நாங்களும் ஆசைப்படுறோம்.
Thank you.
Thank you.